முருகானந்தம் அவர்களை மீண்டும் மூன்றாவது முறையாக நமது வெற்றி பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக நமது வெற்றி வேட்பாளர் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து நமது முருகானந்தம் வந்து கொண்டிருக்கின்றார். அவரை ஆதரித்து திருவாரூர் மாவட்ட ஆமா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ் காமராஜ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து விடைபெற்று சென்றிருக்கிற நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு ஆர் வைத்தியலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வேட்பாளரோடு ஓட்டு கேட்டு வந்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் திரு தனசேகரன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் திரு துரை வீரன் அவர்களே, திரு மோகன் அவர்களே, இந்த பகுதியை சார்ந்த பெரியவர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் வாக்கு கேட்கிற நிகழ்ச்சி முதன் முதல் நம்முடைய மாரியம்மன் கோயில் பகுதியில் துவங்கப்பட்டிருக்கிறது என்பதை மெத்த பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பிற்கினிய இந்த பகுதியினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், கடந்த 70 ஆண்டு காலம் நீங்கள் மாறி மாறி திராவிட இயக்கங்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வாக்களித்திருக்கிறீர்கள். இந்த ஒரு முறை நம்முடைய கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த 70 ஆண்டு காலம் எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள். இதுவரை இந்த பகுதிக்கு அல்லது நம்முடைய தஞ்சை பகுதிக்கு, தஞ்சை பாராளுமன்ற பகுதிக்கு ஏதாவது செய்திருக்கிறார்களா அல்லது மக்களை சந்தித்திருக்கிறார்களா, காவேரிக்காக பேசியிருக்கிறார்களா, நம்முடைய மத்திய அரசு திட்டங்களை இந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய வேட்பாளர் திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள் இளையவர், எதையும் சாதிக்கக்கூடியவர், எதையும் ஆற்றலோடு படைக்கக்கூடியவர். அவர் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும். மூன்றாவது முறையாக இந்திய துணைக்கண்டத்தின் பாரத பிரதமராக திரு மோடி அவர்கள் தான் வர இருக்கிறார்கள். திரு மோடி அவர்கள் பாரத பிரதமராக வருகிற இந்த சூழ்நிலையில் நம்முடைய தஞ்சாவூர் பாராளுமன்றத்திலிருந்து நம்முடைய பகுதியை சார்ந்த ஆற்றல் மிக்கவர், எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர், பாராளுமன்றத்தில் பேசக்கூடியவர், மோடியிடம் எடுத்து சொல்லக்கூடியவர், அமித்ஷாவை சந்திக்கக்கூடியவர், நட்டாவோடு நித்த பேசக்கூடியவர், அவர்தான் நம்முடைய வேட்பாளர். அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய காவேரி பிரச்சனை இன்றைக்கு முழுமையாக தீர்வதற்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசால் இன்றைக்கு நீதிமன்றம் வரை சென்று நீதிமன்றம் காவேரி டிஸ்பியூட் அந்த நிகழ்ச்சியில் இடைக்கால தீர்ப்பை வழங்கியதற்கு பின்னால் இன்றைக்கு அதை கர்நாடகம் ஏற்க மறுக்கிறது.
கூடிய திரு கருப்பு முருகானந்தம், இதற்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கும் என்பதை இந்த பகுதி மக்கள் நீங்கள் உணர வேண்டும். ஏழை எளியவரை மதிக்கக்கூடியவர், நம்மை போல ஏழை எளியவர்களின் உணர்வுகளை தெரிந்தவர். அவருக்கு நீங்கள் இந்த பகுதி மக்கள் வாக்களிக்க வேண்டும். கடந்த 70 ஆண்டு காலம் எத்தனையோ எம்பிக்களை பார்த்திருக்கிறீர்கள். இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். நம்மை போன்ற சாதாரண குடும்பத்தில் பிறந்த திரு கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுங்கள். இந்த பகுதியை நாங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தோம் என்றால், இங்கே புன்னைநல்லூர் மாரியம்மன் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் எங்களை ஆசீர்வதிப்பார். திரு கருப்பு முருகானந்தம் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வார். அந்த அருள் எங்களுக்கு கிடைக்கும். இந்த பகுதி மாரியம்மன் கோவில் நீங்கள் திரும்ப பல்வேறு விஷயங்களில் நியாயமான கோரிக்கைகளை, எது நியாயம் நல்லது கெட்டது என்று நீங்கள் அறிந்தவர்கள். எனவே எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள். திரு கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டு, இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் இரண்டு எதிர்கட்சிகள் பாரத பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் இது. இந்தியா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி. இந்தியா கூட்டணி எங்கு இருக்கிறது என்று தெரியவில்லை. அதனுடைய கூட்டணி கட்சிகள் யார் யார் என்று தெரியவில்லை. அவர்களுக்கே அதில் நம்பிக்கை இல்லை. நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் தான் வருவார் என்று இன்றைக்கு உலக நாடுகள், இந்திய துணைக்கண்டம் மாத்திரமல்ல, உலக நாடுகள் அவருடைய பெருமைகளை, அவருடைய அருமைகளை இன்றைக்கு உணர்ந்திருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டு மக்களும் அதை உணர்ந்து கடந்த 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை திமுக பெற்றது. என்ன செய்து விட்டார்கள்? பாராளுமன்றத்தில் அவர்கள் பேசியது என்ன? நம்முடைய பகுதி மக்களுக்காக அவர்கள் கேட்டு பெற்றது என்ன? இதற்கெல்லாம் ஒரு சரியான விடை, ஒரு தீர்வு அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும். இந்த பகுதி மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கி தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.